லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharya வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்ருக்காங்க. தனக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு வச்சு செஞ்சு விட்ருக்காங்க. அதிலே மஞ்சரி வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னது சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து அருணை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னாங்க, அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதில் சொல்லிவிட்டு இந்த முத்துக்குமரன் டீம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மஞ்சரின்னு ஒரு அம்மா இருக்குல்ல, அந்த அம்மாவோட முகத்திரையை வந்து கிழிச்சது, இவங்களோட முகத்திரையெல்லாம் நல்லா வந்து வேறு லெவலில் கிழிச்சு விட்ருக்காங்க. அதே மாதிரி Give Up அப்படின்னு சொல்லி இந்த இவன் சொல்லியிருப்பான், Soundharya நீ வந்து ஈஸியாக Give Up பண்ணி விட்ட, அப்படி Give Up பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தரமான ஒரு பதிலடி வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி விரிவாக வந்து பார்த்துடலாம். ஆக்சுவலாக Soundharyaவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்குது. இந்த மாதிரி Soundharya வந்து இந்த கேமில் ஒழுங்காகவே பங்கேற்கவே இல்லை, Soundharya ஒழுங்காகவே விளையாடவே இல்லை, அவங்க டீம் முதல்ல அவுட் ஆயிடுச்சு, அதனால் வந்து எந்த எஃபெக்ட்டுமே போடல அப்படின்னு சொல்லி Soundharya வந்து அப்படியே வந்து குத்துச்சு. அதுக்கப்புறம் ரணவ் என்ன பண்ணிட்டா அப்படின்னா, Soundharya வந்து பார்ட்டிசிபேஷனே பண்ண கிடையாது, Soundharya பெருசாக ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி இவனும் வந்து Soundharyaவை தான் குத்துனா. அதே மாதிரி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதாவும் அருணையும் குத்துட்டான் வைங்களேன். அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்து ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணுறான், இந்த மாதிரி Soundharya வந்து ஈஸியாக வந்து Give Up பண்ணிட்டாங்க. ஒரு கேம் அப்படின்னா அதில் வந்து ஈஸியாக வந்து Give Upபே வந்து பண்ணக்கூடாது. ஆனால் Soundharya வந்து ஈஸியாக Give Up பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னா பாருங்கள். அதுக்கு தான் சவுண்டு வேறு லெவலில் சம்பவம் பண்ணிச்சு. அது என்னன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ரஞ்சித் என்ன சொல்கிறாருன்னா, Soundharya கொடுத்துட்டு இந்த மாதிரி Soundharya தான் அந்த கோட்டையை வந்து பாதுகாத்து இருந்தாங்க, Soundharya எங்களுக்கு வந்து ஒரு ஈஸி டார்கெட்டாக இருந்துச்சு, நானே Soundharya வந்து பிடிச்சி இப்படி தூக்கி போட்டேன், Soundharya இன்னும் சிறப்பாக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ரஞ்சித் வந்து ரஞ்சித்துக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் Soundharya கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் இவர் வந்து பாருங்கள் இப்படி கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தீபக் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி Soundharya வந்து Give Up பண்ணிட்டா அப்படின்னு ரஞ்சித் சொன்ன காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது, Soundharya தான் வந்து ஒழுங்காகவே பார்ட்டிசிபேட் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டாங்க. இதில் ஜாக்லின் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அவள் ஒருத்தி தான் அவங்க டீமில் நல்லா பண்ணா, அருண் வந்து அந்த டீமில் வந்து சரியாக பண்ணல, விஷால் வந்து சரியாக பண்ணல, இவங்க ரெண்டு பேரும் வந்து பக்கத்து டீம் பாதுகாக்க போயிட்டாங்க, அவள் ஒருத்தி தான் வந்து அந்த இதை பாதுகாத்தா. சொன்ன காரணம் சரியான ஒசுமன் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஜாக்லின் வந்து அதை பண்ணுச்சே, ரைட்டு விடுங்க. இப்போ என்ன கண்டென்ட் அப்படின்னா, இப்போ நம்ம Soundharya உள்ளே வர்றாங்க. Soundharya உள்ளே வந்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு பதிலடி யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இவனுக்கு ஜெஃப்ரி கொடுக்குறாங்க. Give Up பண்ணிட்டா Soundharya அப்படிங்கும்போது அவங்க சொன்ன வார்த்தையை அப்படியே எழுதி வச்சுருக்கேன், அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். இங்கே யார் வந்து கேமை Give Up பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிடையாது, முயற்சி தான் நாங்கள் வந்து பண்ணுறோம், யாரும் Give Up பண்ணணும் கிடையாது, நாங்கள் வந்து முயற்சி தான் பண்ணுறோம், என்னால் முடியலை, இந்த கேம்லேருந்து நான் விலகிறேன் என்று சொல்லுவதுதான் Give Up, புரியுதா அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. இந்த கேமுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அவ்வளோ முயற்சி நான் வந்து கொடுத்தேன், இந்த Give Up பண்ணுற குற்றத்தை வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி Soundharya வேறு லெவலில் தங் லைஃப் தலைவி தங் லைஃப் ரிப்ளை அப்படி இருந்துச்சு. Give Upபே நான் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து அதை சொன்னப்போ அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸாக இருந்துச்சு.
அடுத்து மஞ்சரிக்கு வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துட்டு அவங்க சொன்னது உண்மையாலுமே மா சம்பவம். மஞ்சரியோட மோத்திரையும் அதே மாதிரி இந்த ப்ளூ டீமோட மோத்திரையும் கிழிச்சு விட்டது முத்துக்குமரனு. அதுக்கப்புறம் இந்த மஞ்சரி தீபகண்ண சொல்ல இவங்க ரெண்டு பேரும் மோத்திரையும் கிழிச்சு விட்டது உண்மையாலுமே மாசாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது Soundharya என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேமை பொறுத்தவரை வந்து நம்ம physical game, design making game, அதே மாதிரி ஸ்மார்ட் கேம், ஸ்மார்ட் மூவ் அப்படிங்கிற மூணு விஷயம் இருக்குது. ஆனால் உங்கள் இதில் வந்து நீங்கள் ஸ்மார்ட் மூவே பண்ண கிடையாது. நீங்கள் வந்து ஒரு கூட்டணியோட அலைன்ஸ் சேர்ந்துக்கிட்டு அந்த அலைன்ஸில் வந்து ஒரு டீம் மட்டுமே நீங்கள் வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி டார்கெட் பண்ணீங்க. நீங்கள் அந்த இடத்துல ஸ்மார்ட் மூவ் பண்ணி நீங்கள் எல்லோ டீம் வந்து டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் தான் வந்து ஜெயிச்சிருக்க வேண்டியது. கரெக்டாக அடிக்கிறாங்க, நீங்கள் தான் ஜெயிச்சிருக்க வேண்டியது. ஸ்மார்ட் மூவ் பண்ணி நீங்கள் வந்து அந்த பக்கம் போய் எல்லோ டீமை டார்கெட் பண்ணால் நீங்கள் தான் ஜெயிச்சிருக்க வேண்டியது. ஆனால் நீங்கள் அதை பண்ணல, ஒரே டீம் மட்டும் நீங்கள் குத்தி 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 என்ன பண்ணீங்க, விளையாண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொன்னாங்க. நீங்கள் தோத்ததுக்கு காரணமே அங்கே எடுத்த அந்த ஸ்மார்ட் மூவ் தான். அந்த முடிவை எடுத்தது மஞ்சரி தான் எடுத்திருப்பா. இந்த மாதிரி Soundharya டீம் மட்டும் டார்கெட் பண்ணுறது வந்து மஞ்சரி தான் எடுத்திருப்பா, முத்து எடுத்திருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மஞ்சரியை வந்து சொன்னதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் அந்த முடிவு எடுத்தது மேக்ஸிமம் ரெண்டு பேரும் தான் வைங்களேன், ரைட்டு. இப்போ அடுத்து சொல்கிறாங்க, மஞ்சரி வந்து அவங்க சொல்கிற வார்த்தை வந்து புரோகிக்காக இருக்கும். அதான் மஞ்சரி வந்து மற்றவங்க சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பாடி லாங்குவேஜ் வந்து புரோக்கிங் பண்ணுறீங்க, நீங்கள் அப்படி பண்ணுறீங்க இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த மஞ்சரி என்ன பண்ணும், அது பேசுகிற வார்த்தைகளை வந்து அதுதான் வந்து எல்லாத்தையும் வந்து ப்ரோக்கிங் பண்ணும். இந்த கேம் முழுக்க முழுக்க அது வந்து ப்ரோக்கிங் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால மஞ்சரி நான் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுக்குறது வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது ப்ளூ டீம் வந்து வின் பண்ணியிருக்க வேண்டியது, அவங்க தோற்றதுக்கு காரணமே வந்து எல்லாம் சேர்ந்துட்டு ஒரே டீமை குத்தி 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 அவங்க டார்கெட் பண்ணதான். அவங்க நினச்சிருந்தால் நேராக போய் ப்ளூ எல்லோ டீம் வந்து எடுத்து அவங்கள வந்து வீழ்த்தியிருந்தால் இன்றைக்கி அவங்க தான் ஜெயிச்சிருக்கணும், அவங்க வந்து தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் அதை எடுத்து சொன்னாங்க. இப்போ நம்ம பார்த்து நம்ம ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா அதே மாதிரி வந்து உள்ளே சொன்னது மாசாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த அருணை வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு மிக முக்கியமான ஒரு உண்மையை உடைக்கிறாங்க. நான் கூட அதை கவனிக்கவே இல்லை. நம்மளாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தோம், ரெட் டீமு அப்படியே ஃபயர் அப்படின்னு விட்டு இருந்தோம். ஆனால் கிடையாது, இந்த ரெட் டீமில் வந்து இந்த அருண் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கேடுகட்ட செயலை வந்து செஞ்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து உடைக்கிறாங்க. அதாவது இந்த அருண் என்னென்னா ஃபிசிக்கலாக வந்து கொஞ்சம் லைட்டாக ஒருத்தனுக்கு வந்து அந்த ரணவுக்கு வந்து அடிபடாமல் எல்லோரும் ஃபிசிக்கலுக்கு விளாட வேணாம், ஃபிசிக்கல் கேம் விளாட வேணாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து தனியாக போயிட்டான். வாடா ரெண்டு பேர் சேர்ந்து உட்காந்து அந்த கல்லை வந்து யாரும் எடுக்காமல் அந்த கோட்டையை காப்பாற்றலாம் அப்படின்னா அப்பையும் வர கிடையாது, அவன் வந்து ஃபிசிக்கலாக விளாட கிடையாது. அவனால தான் எங்கள் டீமே வந்து போச்சு. நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஆனால் எங்கள் டீம் தோற்றது காரணமே அருண் தான். ஏன்னா அவன் வந்து ஃபிசிக்கலாக விளாடல. அப்புறம் இன்னொரு மேட்டர் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே விஷாலுக்கு அருணுக்கும் சண்டை வந்துருச்சு, அதுக்கு காரணமும் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கலந்து கட்டி வச்சு செஞ்சுருக்காங்க. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.